Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தேட்டரில் ரிலீஸ் ஆன வட்டார வழக்கு படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, மதுரையில் உள்ள ஒரு கிராமத்தில் ரெண்டு குடும்பங்கள் இருக்கு. அந்த ரெண்டு குடும்பங்களுக்கு இடையே பல தலைமுறைகளுக்கு முன்னாடி இருந்தே பகை இருக்கு. அந்த பகை காரணமா ஒரு குடும்பத்தை சேர்ந்த படத்தோட ஹீரோ இன்னொரு குடும்பத்துல உள்ளவங்களை கொலை பண்ணிருந்தாரு. அதனால அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க ஹீரோவை பழி வாங்கணும்னு நினைச்சு களம் இறங்குறாங்க. இந்த பகைக்கு இடையே ஹீரோவும் ஹீரோயினியும் லவ் பண்றாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, ஹீரோவை அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க பழி வாங்கினாங்களா இல்லையா, ஹீரோவோட லவ் என்னாச்சு, இந்த ரெண்டு குடும்பங்களுக்கு இடையே பல தலைமுறையா பகை இருக்க என்ன காரணம், இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை ராமச்சந்திரன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சந்தோஷ் நம்பிராஜன், ரவீனா ரவி, விஜய் சத்யா, பருத்திவீரன் வெங்கடேஷ் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட ஹீரோவான சந்தோஷ் அவரோட கதாபாத்திரத்தை பக்காவா பண்ணியிருக்காரு. அவரோட பாடி லாங்குவேஜ் ரியாக்ஷன்லாம் செம சூப்பரா இருக்கு. ஹீரோயினி ரவீனா அட்டகாசமா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த படத்துல நடிச்ச எல்லாருமே சூப்பரா நடிச்சிருக்காங்க. இளையராஜாவோட மியூசிக் படத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கு. ஒரு சில இடத்துல உள்ள மியூசிக் படத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகுது. அந்த அளவுக்கு மியூசிக் செமையா இருக்கு. சினிமாட்டோகிராஃபில அந்த கிராமத்தையும் அந்த கிராமத்துல உள்ள மக்களோட வாழ்க்கை முறையும் ரொம்ப அழகா காட்டியிருக்காங்க. ஒரு கிராமத்துல அங்காளி பங்காளிக்குள்ள எப்படிலாம் சண்டை நடக்கும் அப்படிங்கிறதையும் சூப்பரா காட்டியிருக்காங்க. இந்த படத்தோட மைனஸ், படம் ஸ்லோவா இருக்கு. படத்துல சொல்ல வந்த கருத்தை சொல்லாம படம் பல ட்ராக்ல டிராவல் பண்ற மாதிரி இருக்கு. படத்துல உள்ள நிறைய சீன்ஸ் ப்ரெடிக்டபிளா இருக்கு. படத்துல தேவையில்லாம சில சீன்ஸை வச்ச மாதிரி இருக்கு. படத்தோட ரைட்டிங்கை இன்னும் பெட்டரா பண்ணிருக்கலாம். மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஆவரேஜான வில்லேஜ் டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.